Dear viewers, M J forty seven monkeys repellent எப்படி தயாரிக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், வந்து பார்த்தோன்னா வந்து குரங்குகள் வந்து ரொம்ப தொல்லை பண்ணும் எங்கள் ஏரியாவில். ஸோ வந்து பெரும்பாலும் எங்கள் ஊர் மலைப்பகுதியில் இருக்கிறதால எந்த ஒரு பொருளையும் தாவரத்தையும் நல்ல தாவரத்தை வந்து வளர்க்க முடியாது, காய்கறியும் வளர்க்க முடியாது. எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வந்து பிச்சு அதம் பண்ணிட்டு போயிடும். வீட்லேயும் வந்து கொஞ்சம் திறந்து வச்சாலும் போதும், ஜன்னல் திறந்து வச்சா கூட உள்ளார புகுந்து எது வந்தாலும் தூக்கி போயிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் வந்து பார்த்தோன்னா வந்து ஊர் மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குரங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டுறதுக்குனே வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஒதுக்குற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு வந்து கஷ்டமான ஒரு நிலைமையில தான் வந்து நிறைய அந்த மலைப்பாங்கான இடத்துல இருக்கிறவங்களாம் வந்து கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி தென்னை மரத்தெல்லாம் கூட இது வீணாக்கிடுச்சு. குரங்குகள் வந்து இயற்கையாகவே வந்து உணவை தேடி சாப்பிட்ற திறனை வந்து இழந்துச்சு. காரணம் என்னென்னா அதுக்கு மனிதர்கள் தான் எல்லா இடத்துலையும் சாப்பாடை போட்டு போட்டு வந்து என்னென்னா அது இயற்கையாகவே உணவை தேடி சாப்பிட்ற அந்த பழக்கத்தையே விட்டுச்சுங்க. ஸோ வீட்டில் புகுந்து வந்து உணவை தேடி சாப்பிட்ற நிலைமைக்கு வந்து அது வந்துடுச்சுங்க. ஸோ பாருங்கள், இது வந்து அந்த மங்கிஸ் ரிப்பலண்ட் எப்படி தயாரிக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து அதில் ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒரு ஒரு அடி இல்லைனா வந்து ஒன்றே கால் அடி அந்த ரேஞ்சுக்கு வந்து எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு வந்து ரெடியூசர், நான் இப்போ வந்து வச்சிருக்கிறது ரெடியூசர் ரெண்டு இன்ச்சுக்கு ஒன் இன்ச்சு ரெடியூசர் ஒன்று போட்டேன். அடுத்து வந்து ஒரு மூடி. ஸோ அந்த மூடியில் வந்து மார்க் பண்ணியிருக்கும் பாருங்கள், கேஸ் லைட் வந்து வச்சு பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரி கேஸ் லைட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலான்னா ஏதாவது ஒரு ஸ்கெட்ச் பண்ணோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு உள்ளார வந்து சொருகணும். நீங்கள் ஏதாவது ஹீட் பண்ணி கம்பியை வந்து கேஸில் காமிச்சு கூட ஹீட் பண்ணி கூட நீங்கள் வந்து உள்ளார சொருகி ஓட்டை போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா என்கிட்ட ட்ரில்லிங் மிஷின் இருக்கிறதால நான் ட்ரில்லர் வச்சு வந்து ஓட்ட போகலான்னு இருக்கிறேன். ஸோ இது எல்லாமே என்னென்னா அது என்னென்ன தேவைப்படும் அப்படின்ற பொருள் தான். இது வந்து ஒன் இன்ச்சு பைப் வந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வச்சுக்கலாம். ஸோ வந்து அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு வந்து குரங்கு அந்த பயமுறுத்துறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இது. ஸோ இப்போதைக்கு வந்து சட்ட தேவையான பொருள்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இதை ட்ரில்லிங் போட்டுருவோம் நம்ம. ஸோ வந்து நல்லா இதை ட்ரில் பண்ணும்போது என்னென்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து சின்ன பிட்டு வச்சு வந்து ட்ரில் ஓட்டை போட்டுடணும். ஸோ அதுக்கப்புறம் போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் பெரிய அந்த ட்ரில் பிட்டை வந்து செட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சாலே போதும். ஸோ அந்த வட்டத்துக்கு அழுத்தி வந்து அந்த ஒரு ஹோல்ஸை போட்டு அந்த ஓட்டையிலேருந்து அப்படியே வந்து நீங்கள் எல்லா பக்கம் அழுத்துனீங்கன்னா வந்து அப்படியே வந்து அது என்னன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா தேஞ்சிக்கினே போகும். ஸோ வந்து ஒட்டு மொத்தமாக வந்து நீங்கள் ரவுண்டாக வந்து அழுத்தி தேய்க்கும் போது ஒரு வா உங்களுக்கு வந்து அந்த ஹோல்ஸ் வந்து உருவாகிடும். ஸோ வந்து நீங்கள் தனித்தனியாக வந்து ஹோல்ஸ் போட்டு அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள் எப்படி அழுத்தி அப்படி தேய்க்கும் போது தானாகவே வந்து அது ஓ ஓட்டை விழுந்துடும் அது. சரிங்களா? ஸோ வந்து ஹோல்ஸ் வந்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணலாம், கேஸ் லைட் வந்து அது உள்ளார சொருகிட்டு பார்க்கணும் நம்ம. ஸோ ஓரளவு வந்து நீங்கள் அழகாக ஃபினிஷிங் பண்ணிடலாம். இதை வச்சு ஒன்றும் பிரச்சனை வராது. பாருங்கள், ஸோ வந்து சொருகி சொருகியாச்சு. எக்ஸாக்டாக நம்ம பண்ண முடியல, லைட்டாக ஓட்டை இருக்குது. இதை வந்து நம்ம எம்சில் வச்சு அடைச்சிடணும் கண்டிப்பாக. ஸோ வந்து எம்சில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக்கு, உலோகம், அதாவது மெட்டலில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒட்டுது. இதில் வந்து ரெண்டு கெமிக்கல் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்னா சம அளவு எடுத்து நல்லா வந்து பிசையணும். பிசைஞ்சு ஒட்டினா ஒட்டிக்கும்.
எல்லா பகுதியும் ஒட்ட முடியும். அதாவது என்னென்னா, உலோகத்தில் ஏதாவது ஓட்டை விழுந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஈவன் வந்து நாங்கள் பெட்ரோல் டேங்க்கில் கூட வண்டி வச்சுருக்கும் போது அதில் பெட்ரோல் டேங்க்கில் ஓட்டை இருந்ததுன்னா டெம்பரரியாக சீர் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து அதை எம்சில் போட்டு அடித்து வச்சிட்டாலே நல்லா ஸ்ட்ராங்காக இதுவாகிக்கும், ஒட்டிக்கும். ஏதாவது ஏர் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ஒட்டும். நான் வந்து கம்ப்ரஸர் வண்டி வச்சுருந்தோம், டோட்டா வண்டி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் லீக்கேஜ் இதுமாரிலாம் வரும். ஸோ அதை டெம்பரரியாக தற்காலிகமாக வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த எம்சில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து எம் அந்த ரெண்டு கம்பிகளும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது கையில் க்ளவுஸ் மாட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது மைக்கா கவர் மாட்டிட்டு கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வெறும் கையில தான் பண்ணேன், ஏன்னா எனக்கு தெரியும் அது எப்படி வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணி அதை ஒரு துணியில் நல்லா தொடச்சிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சோப் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா கை சரியாயிடும். இல்லைன்னா ஒரு மாதிரியே பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அதெல்லாம் நல்லா, ஆனால் இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிக்கும். இல்லைன்னா மிக்ஸ் சரியாக மிக்சிங் சரியாக இல்லைன்னா ஒழுங்காக ஓட்டாது. அதையும் வந்து பார்த்துங்க. ஸோ நல்லா இது வந்து ஒரே பீஸே வந்து ஃபுல்லாக வந்து நல்லா திரட்டி உருளியாக திர திரட்டி அமைக்கணும். அங்கங்கே பேட்ச் வச்சு ஒட்டக்கூடாது, அப்புறம் அது சரியாக ஒட்டாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் அந்த கவர் உள்ளார போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், குரங்கு வந்து எந்த அளவுக்கு அமர்க்களம் பண்ணுதுன்னு பாருங்கள். ஸோ வந்து ரொம்ப கொஞ்ச நேரம் கூட நம்ம அசந்து இது பண்ண முடியாது, அந்தளவுக்கு வந்து குரங்கு டிஸ்டர்ப் பண்ணும். இது என்ன பண்ணணும்னா, இது ஃபஸ்ட்டு அந்த பைப்போட அந்த மூடியை ஓட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பைப்பில் வந்து இது பண்ணணும். ஸோ இது பிவிசி பைப்பு இது பண்ணுறது தான், பைண்டிங் பண்ணுற அடிசிவ் இது கம்மு. ஸோ இது பத்து ரூபா தான் இது. ஸோ இதை நல்லா இந்த ஒட்டிட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த சைட்லேயும் வந்து அந்த அந்த மூடியோட அந்த இப்போ நான் பார்த்தேங்க இல்லையா, காமிச்சேன் இல்லையா, ஸோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் லீக்கேஜே இல்லாத அளவுக்கு வந்து திரும்ப ஒரு டைம் வந்து ஒட்டிடணும். ஒரு அப்படியே ஃபுல்லாக லைனாக வந்து நீங்கள் வந்து அந்த கம்மை தடவிட வேண்டியதான். அடுத்தது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொரு உள்பக்கம் சொருகிறோன்றதால இந்த ரெடியூசர், இதுக்கு பேர் ரெடியூசர்னு சொல்லுவாங்க. டூ இன்ச்சுக்கு ஒன் இன்ச்சு ரெடியூசர் இது. நீங்கள் எந்த பைப் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ரெடியூசரை கரெக்டாக வந்து வாங்கிக்கிங்க. ஸோ இதையுமே வந்து நல்லா கம்மு வந்து இதுக்கு வந்து உள்பக்கமாக தடவணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பைப்பில் தடவுனீங்கன்னா தடவதை விட இது மாதிரி உள்பக்கம் தடவுனா இது உள்ளார போயிட்டு நல்லா ஃபிட் ஆகிடும். ஸோ நல்லா இது அப்ளை பண்ணிவிட்டு இது பிவிசி உடஞ்சி போனது ஏதாவது நீங்கள் ஜக்கு அது மாதிரி வந்து பிளா பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே ஒட்டும். அது பிவிசியால் செஞ்ச எல்லா பொருளையும் ஒட்டுது. நீங்கள் வாங்கிட்டு மீதி கூட வேறு எதுக்காவது கூட பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் பைப் லைனில் எங்கேயாவது லீக்கேஜ் இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை போட்டு அடிச்சு வச்சிடலாம். ஸோ வந்து நல்லா ஒட்டிட்டேன் நான் இப்போ. ஸோ இதை நல்லா காய விடணும். நீங்கள் வந்து அப்பயே செக் பண்ணாதீங்க, மறுநாள் தான் வந்து இது செக் பண்ணணும் நம்ம. இது எல்லாத்தையும் ஒட்டிட்டு ஸோ இப்போதைக்கு வந்து நான் மறுநாள் இப்போ வந்து பார்த்தோன்னா வந்து இதை செய்கிறேன் இப்போ பாருங்கள். ஸோ வந்து இதுதான் வந்து முழு உருவம் வந்துச்சு. ஸோ இதில் நம்ம ஸ்ப்ரே அடித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ.
ஸோ வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த ஹேண்ட் சானிடைசர் ஸ்ப்ரே லைபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணுவேன் நான். ஸோ அதனோட ஸ்ப்ரே. ஸோ இது என்ன பண்ணோம், அந்த ஒரு அந்த ஒன் இன்ச்சு பைப்பில் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைக், அதாவது என்னென்னா கவ அது நீங்கள் வந்து பேப்பர் போட்டு கவர் பண்ணணும். முக்கியமாக அந்த பேப்பரு நல்லா டைட்டாகவே பண்ணணும், வந்து லீக்கேஜ் இருக்கக்கூடாது. அப்படி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா விதைகள், நான் வந்து பார்த்தீங்கன்னா அசோக மரத்தோட விதையை தான் இப்போ உள்ளார போடுறேன். ஏன்னா புளியாங்கொட்டை இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் ஏதாவது கல் ஏதாவது போட்டு அது பக்கத்து தெருவில் இல்லை வேறு எங்கேயாவது போயிட்டு அடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு வந்து இது போகுது. நான் செக் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். ஹைட்டில் அடித்தாலே வந்து ரொம்ப தூரத்துக்கு போகுது, முப்பது நாற்பது மீட்டர் தூரம் போகுது. ஸோ லைபாய் ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு இப்போ எப்படி வருது அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணலாம் வாங்க. ஸோ சத்தம் கேட்டுக்குன்னு நினைக்கிறேன், நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அடுத்தது நான் வேறு ஸ்ப்ரேவும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணுறேன். ஸோ பாருங்கள், வேறு ஸ்ப்ரேவும் வந்து ட்ரை பண்ண போகிறேன் நான் இப்போ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே தான் இது. ஸோ இதுலேயும் வந்து ஆல்கஹால் தான் இருக்கும். ஸோ இதை நல்லா, அதாவது எளிதில் ஆவியாகக்கூடிய ஸ்ப்ரே வந்து பயன்படுத்தணும். ஸோ அடிச்சுட்டேன். ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு இதை நல்லா குலுக்கணும், அப்போ தான் வந்து கொஞ்சம் இதுவாகும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம், பாருங்கள். ஸோ வந்து ஓரளவு ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து திரும்பவும் வந்து இந்த ஸ்ப்ரே வச்சு நான் டெஸ்ட் பண்ணுறேன் மறுபடியும். ஸோ ஏன்னா இது நம்ம பல தடவை டெஸ்ட் பண்ணோம், சவுண்டு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஸோ பல தடவை இதை நான் செக் பண்ணிட்டேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ நைட் டைம்லேயும் வந்து அது எந்த அளவுக்கு ஃபயர் வருது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு சவுண்டு வருது பாருங்கள். அதுவும் இல்லாமல் செகண்ட் டைமும் இது வந்து நீங்கள் அப்புறம் இது ஒர்க் ஆகும். நீங்கள் திரும்பவும் அடைச்சிட்டு நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த சவுண்டு நல்லா அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு செகண்ட் டைம் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது என்னென்னா நம்ம யூடியூப்பில் சேனலில் போடணுன்றதுக்காகவே பண்ணதால் நான் இதை பெயிண்ட்லாம் அடித்து கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக வந்து பண்ணி வச்சுருக்கிறேன். மற்றபடி குரங்கும் பார்த்தோன்னே அதுக்கு ஒரு மைண்ட் செட் அடையாளம் ஞாபகம் வரும். ஓ, இது வந்து கன்று, இதை வந்து நம்மளை வந்து விரட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வரும். அதுக்காக தான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு சவுண்டு வருது பாருங்கள்.
ஸோ எந்த அளவுக்கு ஃபயர் ஆகுதுன்னு உங்களால் பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.